வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அப்பா, அபியாவது சம்மதம் சொல்கிறதாவது கண்டிப்பாக மறுத்திடுவான். முதல்ல இந்த சித்தார்த் கிட்ட தனியாக பேசி புரிய வைக்கணும் அவள் நினைத்து கொண்டிருக்க, இதில் நான் முடிவு பண்ண என்ன இருக்கு? தியாவுடைய விருப்பம்தான் நமக்கு முக்கியம். அவகிட்ட கேளுங்க. அவளையே இமைக்காது பார்த்தபடி அபிருத்ரன் கூற, தியாவோ அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். நீ முடிவு பண்ண நமக்குள்ள ஒண்ணுமே இல்லையா? அவளது கண்கள் வலியுடன் அவனிடம் கேள்வி கேட்டது. எதையும் சட்டை செய்யாமல் அவனது பார்வை அவளையே கூர்மையாய் கொத்தி கூறு போட்டது. இனி நம் காதலுக்காக என் சுண்டு விரலை கூட நான் அசைக்க மாட்டேன். நீயாகவே தான் என் காதலை உணர்ந்து என்னிடம் வர வேண்டும். அவனது முகத்தில் பிடிவாதம் தெரிந்தது. காதல் தந்த பிடிவாதம் அது. தியாவோ இமைக்காது அவனையே பார்த்தாள். என்னுடன் வம்படியாக குடும்பம் நடத்திவிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஏனென்றால் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று வசனமும் பேசிவிட்டு இப்பொழுது நீ முடிவு செய் என்று என்னை கை காட்டுகிறாயா? பிடிவாதமாய் என்னுடன் வாழ்ந்தவனுக்கு பிடிவாதமாய் என்னை தக்க வைத்து கொள்ளவும் தெரிய வேண்டும். பார்க்கிறேன் நீயா நானா என்று. நான் தியாவை காதலிக்கிறேன் என்று நீயாக வாயை திறக்காதவரை நான் இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய போவதில்லை. மனதிற்குள் முடிவெடுத்தவள் நிமிர்ந்து தனது தந்தையை பார்த்தாள். சொல்லுமா தியா, இவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? ரவீந்தர் வினவ, சித்தார்த் சொல்றது உண்மைதான்பா. ஆனால் எனக்கு அதைவிட அம்மா மற்றும் உங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம். அவளது மனதில் இந்த திருமணத்திற்கு யாராவது மறுப்பு தெரிவிக்க மாட்டார்களா என்ற ஆசை எழுந்தது. அதை குழி தோண்டி புதைக்கும் வகையில் ஜெகநாதன் பேசினார். மாப்பிள்ளை, நம்ம பொண்ணுக்கு விருப்பம்னா கண்ணை மூடிட்டு இந்த சம்பந்தத்தை ஏத்துக்கலாம். பையனுடைய குடும்பமும் நம்ம குடும்ப கௌரவத்துக்கு குறைஞ்சதில்லை. அதோட சித்தார்த் நல்ல குணம்தான். ஃபாரின்ல படிப்பை முடிச்சுட்டு வந்த கையோட அவங்க குடும்ப தொழிலை எடுத்து திறம்பட நடத்திக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? அவர் மட்டும் அபிருத்ரனுக்கு பெரியப்பாவாக இல்லாமல் இருந்திருந்தால் அவரை ஒரு வழியாக்கியிருப்பான். கொலைவெறியோடு அவரை முறைத்து கொண்டு நின்றான் அபிருத்ரன். அனைவரது முகத்திலும் சம்மதத்தை காண அவர் தனது மனைவியை ஏறிட்டார். கண்களை மூடி திறந்து அவர் தன் சம்மதத்தை வழங்க மகிழ்ச்சியுடன் சென்று மாணிக்கம் கையிலிருந்த தட்டை வாங்கி கொண்டார் ரவீந்தர். நிமிடத்தில் முடிந்துவிட்ட இந்த நிகழ்வில் ஆராதியா தவிப்புடன் நிமிர்ந்து அபியை பார்த்தாள். இப்பொழுதாவது ஏதாவது செய்யேண்டா. அவளது விழிகள் தவிப்புடன் அவனை நோக்கியது. அவனோ அவளைத்தான் உறுத்து விழித்து கொண்டிருந்தான். கைகளை இறுக மூடி தன் உணர்வுகளை அவன் கட்டுப்படுத்த போராடுவது அவளுக்கு புரிந்தது. அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் அபிருத்ரன் மாடியேறிவிட குடும்பத்தில் இன்னொரு கல்யாணம் கூடி வந்த களிப்பில் யாரும் அவனை கவனிக்கவில்லை. மனதிற்குள் அவனுடன் சவால் விட்டிருந்தவளோ முள்ளின் மேல் நிற்பவளைப் போல் தவித்து போனாள். தொடரும்.
தோழியா என் காதலியா அத்தியாயம் 15. ஆதவன் தன் செங்கிரணங்களை பரப்பி புற்களில் சயனித்திருக்கும் பனித்துளியை கபலீகரம் செய்து கொள்ளும் காலை நேரம். வியர்க்க விறுவிறுக்க அந்த தோட்டத்தைச் சுற்றி ஓடிக்கொண்டிருந்தான் அபிருத்ரன். மனதை அலைக்கழிக்கும் எண்ணங்களிலிருந்து தப்பிக்க நினைத்தானோ என்னவோ, அவனது ஓட்டம் வேகமாக இருந்தது. கால்கள் சளைக்கும் வரை ஓடியவன் அதற்கு மேல் முடியாமல் அங்கிருந்த கல்மேடையில் அமர்ந்தான். இரு கைகளையும் விரித்து வைத்தபடி வானத்தை பார்த்தவாறு சாய்ந்திருந்தவனின் சுழித்த புருவங்களை ஒரு கரம் நீவி விட்டது. சட்டென்று கண்களை திறந்து பார்த்தவன் தன்னருகில் அமர்ந்திருந்தவரை பார்த்து மெலிதாக புன்னகைத்தான். குட் மார்னிங் பேராண்டி. காலை நேர புத்துணர்ச்சியோடு அவனருகில் அமர்ந்திருந்தார் ருத்ரமூர்த்தி. மார்னிங் தாத்தா. ஃபாரின்லேருந்து வந்ததிலிருந்து என் பேரனுடைய முகத்தில் உற்சாகம் குறையுதே, என்ன விஷயம்? கொஞ்சம் ஒர்க் பேர்டன் தாத்தா, that's all. வேலை பாரமா இல்லை மனசுல பாரமா? தாத்தா. அவன் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து அவரை பார்க்க, நான் உனக்கு தாத்தாடா, உன் வயதை கடந்துதான் நான் வந்திருக்கிறேன். கொஞ்ச நாளாகவே நீ நீயா இல்லை. அதோட தியா எப்போ பாரு அமைதியாக விட்டத்தை விரிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறா. அவளுடைய நேச்சர் இது கிடையாது. மூச்சுக்கு 300 தடவை அபி அபின்னு உன் பெயரை ஏலம் போடுறவ அவ. ஆனால் இந்த கொஞ்ச நாளாக அவ உன் கூட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல. என்ன நடந்துச்சு அபி? தீர்க்கமான பார்வையோடு வினவியவரை பார்த்து மனதிற்குள் மெச்சிக்கொண்டான் அவன். மொத்த குடும்பத்தையும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக கொண்டு போறதுன்னா சும்மாவா? அவன் புருவங்கள் பாராட்டுதலாய் ஏறி இறங்கியது. Something was happen. என்ன அது? ஒரு ஆழ மூச்செடுத்து அவர் பார்வையை சந்தித்தவன், I love தியா என்றான் சுருக்கமாக. ஒரு வகையில் அவர் இதை எதிர்பார்த்திருந்திருப்பார் போல தனக்குள் சிரித்து கொண்டார். சரி, நேத்து சித்தார்த் ஃபேமிலியிலிருந்து வந்து பொண்ணு கேட்டுட்டு போன பிறகும் நீ அமைதியா இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குமே, அது என்ன காரணமா? உங்க பேரன் போராடி களைச்சு போயிட்டான், அதுதான் காரணம். இனி காதலுக்காக அவன் போராட மாட்டான், அவளாகவே என் காதலை உணர்ந்து என்கிட்ட வரட்டும். அவன் உதடுகளில் விரக்தி புன்னகை எழுந்தது. கண்ணா, காதலுக்காக யாராவது ஒருத்தர் போராடித்தான் ஆகணும். உன் காதலை அவளுக்கு புரியவை, இப்படி விலகி போகாதே. செல்ல பேரன் இப்படி வருத்தப்படுவது அவருக்கு கவலையை அளித்தது. இல்ல தாத்தா, என் காதல் எனக்கு முழுமையா கிடைக்கணும்னா இப்போதைக்கு நான் விலகி இருக்கிறது தான் சரி. அது மட்டும் இல்லை, என் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான கட்டம் இது. இதில் நான் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். அவள் என்னை ஜெயிக்க வைக்கணும். ப்ளீஸ் தாத்தா, இந்த விஷயத்தை என் போக்கில் விடுங்க. உன் உணர்வுகள் எனக்கு புரியுது அபி. என் பேரன் தோற்க மாட்டான்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் உங்களுடைய காதல் நம்ம குடும்பத்தோட நிற்கல, இன்னொரு குடும்பத்தையும் உள்ளே நுழைச்சிருக்கு. அதையும் கொஞ்சம் யோசிக்கணும். சித்தார்த்தை நான் சமாளிச்சுக்கிறேன் தாத்தா. தியா அந்த சித்தார்த்தை காதலிக்கல, அது நிச்சயம். என் மேல இருக்கிற கோபத்துல அவங்க வீட்டு சம்மந்தத்துக்கு ஓகே சொல்லியிருக்கிறா. கொஞ்சம் டைம் கொடுங்க, அவ என்கிட்ட வந்துடுவா. கூறிவிட்டு எழுந்து சென்றவனையே யோசனையுடன் பார்த்து கொண்டிருந்தார் ருத்ரமூர்த்தி. இருவருக்கும் இடையில் என்ன பிரச்சனை என்று தெளிவாக தெரியாவிட்டாலும் இருவர் மனதிலும் ஈகோ பெருநெருப்பாய் அமர்ந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்.
என் காதலை உணர்ந்து அவளாக என்னிடம் வரவேண்டும் என்று இவன் நினைப்பதிலும் தவறில்லை. என்னை அடைய தெரிந்தவனுக்கு என் காதலையும் அடைய தெரிய வேண்டும் என்று அவள் நினைப்பதிலும் தவறில்லை. யாராவது ஒருத்தர் சற்று முன்வந்து தங்களது காதலுக்கு உயிர் கொடுத்தால் மிக அழகான வாழ்க்கைக்கான கதவு திறக்கப்பட போவது உறுதி. விதவிதமான பட்டுப்புடவைகள் நடுவில் குவிந்திருக்க சுற்றிலும் ஆர்வத்துடன் பெண்கள் அமர்ந்திருந்தனர். இந்த கலர் உனக்கு எடுப்பா இருக்கும். பார்டர் கொஞ்சம் பெருசா காண்பிங்க. இப்போதைய ட்ரெண்ட்ல சாஃப்ட் சில்க் வேண்டும். ஆளாளுக்கு தங்களது ரசனையை கூறியபடி குவிந்திருந்த புடவையை ஆராய்ந்து கொண்டிருக்க புடவை விற்பவர் சிறிது திணறித்தான் போனார். பொதுவாக அந்த வீட்டு பெண்கள் யாருமே புடவை எடுப்பதற்காக அவ்வளவாக கடைவீதிக்கு செல்ல மாட்டார்கள். நெசவு நெய்யும் இடத்திலிருந்தே உயர் ரக பட்டுப்புடவைகள் இவர்கள் வீடு தேடி வந்துவிடும். 3 திருமணங்களை அருகில் வைத்துக்கொண்டு பட்டுப்புடவைகளின் தேவைக்கா பஞ்சம் இருக்கும்? பெண்கள் அனைவரும் ஆர்வத்துடன் தங்களுக்கான புடவைகளை தேர்ந்தெடுப்பதில் மும்முரமாகிவிட இது எதற்கும் சம்பந்தம் இல்லாததைப் போல் அமைதியாக அமர்ந்திருந்தாள் ஆராதியா. தியா, நீயும் கொஞ்சம் பட்டு புடவைகளை எடுத்துக்கோ, நாளைக்கு கல்யாணத்துக்கு பிறகு கட்டிக்க தேவைப்படும் கூறியவாறே ஈஸ்வரி ஒரு புடவையை எடுத்து அவள் மேல் வைத்து அழகு பார்த்தார். அம்மா, பட்டு புடவையை பற்றி எனக்கு என்ன தெரியும்? நீங்களே எனக்காக செலக்ட் பண்ணுங்க. இடைவிடாது மனதை அழுத்தி கொண்டிருக்கும் வேதனையின் பாரத்தை தாங்க முடியாமல் அங்கிருந்து எழுந்தவள் சற்று தள்ளி சோபாவில் அமர்ந்தாள். மகளுக்கான பட்டுப்புடவை தேர்வில் ஈஸ்வரி மும்முரமாகிவிட அவளது அமைதியை அவர் கவனிக்கவில்லை. தியாமா, நீ புடவை எடுக்கலையா? வினவியபடியே அவளருகில் வந்து அமர்ந்தார் ருத்ரமூர்த்தி. கொஞ்சம் தலைவலி தாத்தா, அம்மா எனக்காக செலக்ட் பண்ணுவாங்க கூறியவளின் கைகள் தலையை அழுத்தி விட்டு கொண்டது. சற்று நேர அமைதிக்கு பிறகு தாத்தா பேசினார். வாழ்க்கையினுடைய சந்தோஷத்துக்கான ரகசியத்தை உனக்கு சொல்லட்டுமா தியா கண்ணா? பூடகமாக அவர் ஆரம்பிக்க அவள் கேள்வியுடன் நிமிர்ந்து அவரை பார்த்தாள். காதல் நம்ம திருமண வாழ்க்கையினுடைய ஆதாரமே இந்த காதல்தான். நம்ம வாழ்க்கையில பல சந்தோஷங்களை அள்ளி அள்ளி வீசுறதும் இந்த காதல்தான். அதே சமயம் சொல்ல முடியாத பல வலிகளை நமக்கு தர்றதும் அதே காதல்தான். என்னடா தாத்தா திடீர்னு காதலை பற்றி பாடம் எடுக்கிறாரேன்னு பார்க்கிறியா? தாத்தா வினவவும் அவரை பார்த்து மென்மையாக புன்னகைத்தாள் தியா. அவள் மனதில் அபிருத்ரனின் உருவம் எழுந்தது. தன்மேல் அவன் வைத்திருக்கும் காதல், தனது மறுப்பால் அவன் அடைந்த வேதனை அவள் கண்முன் வந்து போனது. அவள் முகமாற்றத்தையே கவனித்து கொண்டிருந்தவர், என்னம்மா காதல்னு சொன்னவுடனே சித்தார்த் ஞாபகம் வந்துடுச்சா? அவர் வினவ தூக்கி வாரி போட்டவளாய் அதிர்ந்தாள் அவள். கடவுளே, இதை எப்படி நான் மறந்தேன்? காதலை பற்றி தாத்தா பேச ஆரம்பித்த உடனேயே என் மனசுல தோன்றுனது அபியுடைய முகமாச்சே. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் அவனை காதலிக்க ஆரம்பித்து விட்டேனா? அவள் மனம் கேட்ட கேள்விகளுக்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அவளது மனப்போராட்டத்தை கண்டு கொண்டார் அவர். ரொம்பவும் குழம்பாதேம்மா, இந்த தாத்தா ஒன்று சொல்றேன் கேட்பியா? நட்புக்குள்ள காதலை திணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒரு முறை அந்த நட்பு காதலா மலர்ந்துடுச்சுன்னா அது என்றென்னைக்குமே மறக்க முடியாத காவியமா மாறிடுங்கிற உண்மை உனக்கு தெரியுமா?
தாத்தா, இவருக்கு உண்மை தெரியுமா? விழிவிரித்த அதிர்ச்சியுடன் அவள் அவரை நோக்க, சிறு புன்னகையுடன் அவள் கன்னத்தை தட்டியவர், நட்புக்கு எல்லை இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை நட்புக்கு எல்லைகள் இருக்குது. எந்த ஒரு எல்லைகளுக்குமே கட்டுக்கடங்காது பறந்து விரிஞ்சது காதல்தான். காதலுக்கு எல்லைகள் கிடையாது. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அபி மேல நீ வைத்திருந்த நட்பு ஒரு எல்லைக்குள்ள இருந்ததா என்ன? அபியை ஒரு எல்லைக்குள்ள நீ நிறுத்தி வைக்கலையேமா? தாத்தா, உன்னுடைய உரிமைகளை நீ அவனுக்கு கொடுத்த, உனக்கான முடிவுகளை அவன் எடுத்தான். இதிலிருந்து என்ன தெரியுது? உங்களுடைய நட்புக்கு எல்லைகளை நீங்க தீர்மானிக்கல. எல்லைகள் இல்லைன்னா அதுக்கு பேர் நட்பு இல்லை. உங்களுக்குள்ள இருந்தது நட்புனா ஒரு எல்லைக்குள்ள அது நின்று போயிருக்கணும். அவளது மனதை அவளுக்கு உணர்த்தியவர், நான் கேட்ட கேள்விகளுக்கான பதிலை உன் மனசுக்கிட்ட சொல்லிப்பாரு, உன் வேதனைகளுக்கான விடை கிடைக்கும். அவர் எழுந்து சென்றுவிட ஸ்தம்பித்து போய் அமர்ந்திருந்தாள் ஆராதியா. கடவுளே, என்ன இது? தாத்தா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையானது. அப்படின்னா நான் இவ்வளவு நாளாக நட்புன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததுல காதலும் ஒளிந்திருக்கா? தாத்தா சொல்ற மாதிரி அபியை நான் ஒரு எல்லைக்குள்ள நிறுத்தி வைக்கல. சொல்லப்போனால் என்னுடைய ஒவ்வொரு மூச்சுக்காற்றிலும் அபிதான் நிறைந்திருக்கிறான். அபி கேட்ட உடனே என்னை கொடுத்தேனே, இதையே அந்த சித்தார்த் கேட்டிருந்தால் சீச்சி. அந்த எண்ணமே அவளுக்கு அருவெருப்பை தந்தது. இந்த இரு நாட்களாக ஏற்பட்டிருந்த அபியின் பாராமுகத்தையே அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதில் காலம் முழுவதும் அபியின் காதல் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா? அவளது மனசாட்சி கேட்ட கேள்விக்கு இல்லை, முடியவே முடியாது. அவளது காதல் மனம் உறுதியாய் நிமிர்ந்தது. இல்லை, அபி இல்லாத வாழ்க்கையை என்னால் ஒரு நொடி கூட வாழ முடியாது. இதுக்கு பெயர்தான் காதல்னா எஸ், I love him. இதை உடனே அபிக்கிட்ட சொல்லியாகணும். தன் மனதை அறிந்து கொண்டவளாய் அவள் பரபரப்புடன் எழ எதிரே ஈஸ்வரி வந்தார். தியாமா, உனக்காக புடவைகளை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். உனக்கு பிடிச்சிருக்குதான்னு வந்து பாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், மிருதுளாவுக்கும் உதயாவுக்கும் அடுத்த வாரம் போய் முகூர்த்த புடவை எடுத்துட்டு வந்துடலாம்னு இருக்கிறோம். சம்பந்தி அம்மா கிட்ட இதை பற்றி பேசினேன். அவங்களும் வர்றதா சொல்லியிருக்காங்க. உனக்கும் சேர்த்து முகூர்த்த புடவை எடுக்கலாம்னு அவர் பேசிக்கொண்டே செல்ல, ஐயோ கடவுளே, இதை எப்படி மறந்தேன்? என்னுடைய முட்டாள்தனத்தால் 3 பேருடைய வாழ்க்கையை சிக்கலாக்கி வைத்திருக்கிறேனே. அவளது மனம் பதறியது. மகள் தன்னுடன் வராமல் தேங்கி நிற்பது தெரிய அவளருகில் வந்தவர், என்னாச்சு தியா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? கவலையுடன் வினவினார். ஆ, ஒன்றுமில்லைம்மா, கொஞ்சம் தலைவலி. தலைவலிக்குதா? சரி, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. நாளைக்கு நம்ம வீட்டில் பூஜை இருக்குது, ஞாபகம் இருக்குதல்ல? தலைவலி டேப்லெட் போட்டுட்டு சீக்கிரமே தூங்கப்போ. அக்கறையுடன் மகளிடம் கூறியவர் அங்கிருந்து அகன்றார். அறைக்கு சென்று மெத்தையில் விழுந்தவள் வெகுநேரம் யோசித்தாள். இறுதியில் இந்த விஷயத்தை அபியிடம் சொல்லிவிடுவோம். அவன் எதையாவது செய்து திருமணத்தை நிறுத்தட்டும். சித்தார்த்தை தனியே சந்தித்து பேசி அவனுக்கு புரிய வைத்து விடலாம் என்று முடிவெடுத்தவள் அப்படியே உறங்கிப் போனாள்.